பாஜகவை அலறவிட்ட செந்தில் பாலாஜி மகிழ்ச்சியில் திமுகவினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி அப்படிங்கிற அமைச்சர் அவர்களுக்கு மிக மிக ஒரு முக்கியமான இடம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. அதாவது ஆளும் திமுகவிலே உதயநிதிக்கு அடுத்தபடியாக மிக மிக ஒரு முக்கியமான நபராக பார்க்கப்படக்கூடியவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலை அவர்களுக்குமே ஏகப்பட்ட வாய் வார்த்தை, அதாவது வார்த்தை போர் என்பது முற்றி கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியிடம் ஒரு கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விக்கு பதினோரு ஆள்ல அவரும் ஒருத்தர், அவ்வளவுதான். ஏன் அவரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க? பதினோரு பேர் மத்திய அரசு தேர்வு செய்து வெளிநாடுகளுக்கு படிக்க அனுப்புனாங்க, அதில் அண்ணாமலையும் ஒருவர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசியதும், அதுக்கடுத்து அதற்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக செந்தில் பாலாஜி பேசியதும், அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது செந்தில் பாலாஜி ஒரு அப்பா அம்மா, அதாவது தாய் தந்தைக்கு பிறந்திருந்தால் என் மீது வழக்கு போடட்டும் பார்த்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருமையிலே அண்ணாமலை பேசியதும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அண்ணாமலையை நான் நினைத்தால் முடித்து விடுவேன், ஆனால் அரசியலில் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு தர்மம் நியாயம் நியாய தர்மம் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவலை செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். நான் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறேன், நான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் எந்த ஒரு நீதிமன்றமும் அறிவிக்கல. என்னை சந்தேகத்தின் பேரில் தான், அதுவும் அரசியல் கணப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் அமலாக்கத்துறை கைது பண்ணிருக்காங்க. அதற்கு கைது பண்ணியதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படிங்கிறது எங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்களை இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே நாங்கள் ஓட ஓட விரட்டி அடிப்போம். அதற்கு முன்பாகவே தமிழக மக்களுக்கு அவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படிங்கிற அனைத்தையும் தெளிவுபடுத்தி விடுவோம் அப்படிங்கிற தகவலை செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வழக்கு போட முடியாதா, எத்தனையோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பதவிகளை விட்டு மற்றொரு பதவிகளுக்கு போறாங்க. ஆனால் ஒரு சில நபர்கள் அரசியலிலே வந்துவிட்டு நாங்கள் தான் பெரிய நபர், எங்களுக்குத்தான் அனைத்தும் தெரியும் அப்படின்னு சொல்லி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆடக்கூடியவர்களின் வாளை மிக விரைவாகவே நறுக்கிவிடப் போகிறோம் அப்படிங்கிற தகவலை செந்தில் பாலாஜி சொல்லி அண்ணாமலையை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.